ஹலோ கைஸ், காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை வந்து பார்த்தேன். அந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் எவிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ இதை வந்து நேற்றுக்கே வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் வந்து நம்பவே இல்லை, பொய் சொல்லாதீங்க, இதெல்லாம் நீங்கள் ஃபேக்கான ஒரு நியூஸை வந்து பரப்பிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி. நிஜமாகவே ஜாக்லின் எவிக்ட் ஆயிட்டாங்க. பிக் பாஸ் அவர்கள் ஒரு பொறி வச்ச மாதிரி வச்சாப்புல இந்த மணி பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை சும்மாவெல்லாம் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போக நாங்களாம் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வரலாற்றிலே முதன் முறையாக பிக் பாஸை வீட்டுக்குள்ளே வெளியே போயிட்டு திரும்பி உள்ளார வர்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த டாஸ்கில் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து நம்மளுடைய முத்துக்குமரன் விளையாடினாப்புல அவர் வந்து ஒரு ஓப் கொடுத்தாரு. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு டைம் அவர் அட்டம் பண்ணும்போது ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி படபடப்பாயிட்டாங்க. வீட்டுக்குள்ளேயும் சரி அண்ட் வெளியும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் ஒரு மாதிரி ஹார்ட் அட்டாக்கே வர்ற அளவுக்கு ஆகிட்டாங்க. முத்துக்குமரனுடைய ஃபேன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹைலி பரபரப்பான ஒரு டாஸ்க் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கடுத்தா அவர் வந்து ஈஸியாக பண்ணி முடிச்சாப்புல, பக்காவாக பண்ணிட்டார். பதினஞ்சு செகண்ட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இவர் பன்னெண்டு செகண்ட்ஸ் தான் வந்து எடுத்துக்கிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டார். அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா ரயான் போகிறாப்புல, அந்த மனுஷனும் பக்காவாக பண்ணிட்டார், செம்மையாக பண்ணார். இருபத்தஞ்சி செகண்டு நாற்பத்தஞ்சு மீட்ரு ஈஸியாக வந்து பண்ணி விட்டாப்புல, பதினேழு செகண்ட்ஸில் வந்து முடிச்சிட்டாரு. ஸோ அதுக்கடுத்து பிக் பாஸ் அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாப்புல, என்ன அப்படின்னா போட்டிகள் இதுக்கப்புறம் இன்னும் கடுமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாப்புல. கடுமைனா மேபி தண்ணி ஊற்றலாம், இல்லை வந்து குழி பறித்து வச்சுருக்கலாம், இல்லை அப்படின்னா இன்னும் கூட டிஸ்டன்ஸை வந்து அதிகப்படுத்தலாம், இல்லை மினிட்ஸை வந்து சம்மி கம்மி பண்ணியிருக்கலாம், செகண்ட்ஸை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்க முடியும். நம்ம ஜாக்லின் வந்து எல்லாருமே போயிருக்காங்க. இப்போ விஜய் விஷாலும் வந்து பணப்பொட்டி எடுக்க போயிருக்காரு, எடுத்துகிட்டு வந்திருக்காரு. சௌந்தர்யா போயிருக்காங்க, பாதியிலேயே திரும்ப வந்திருக்காங்க. ஸோ அது அந்த ரூல்ஸில் வந்து இருக்காது, ஓகேங்களா. உங்கள் ஒரு வேளை உங்களால் வந்து பணப்பொட்டி எடுக்க முடியாது, நம்மளால் முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் பாதி வரைக்கும் போயிட்டு கூட நீங்கள் வந்து ரிட்டர்ன் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் ரூல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அட்லீஸ்ட் ஜாக்லின் அப்படியாவது வந்திருக்கலாம், ஓகேங்களா. பவித்ரா ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி விஜய் விஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பொட்டியை தூக்கியிருக்காரு, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியல. சௌந்தர்யா வந்து பணப்பொட்டியை எடுக்காமலே திரும்ப வீட்டுக்குள்ளே கரெக்டான டைமுக்குள்ளார வந்துட்டாங்க. பட் ஜாக்லின் ஜாக்லின் வெளியே போயிட்டாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, ஆனால் வெளியே போயிட்டாங்க, அவ்வளோதான். Very simple. ஆறு லட்ச ரூபாய்க்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பாதியில் வந்து விழுந்துட்டாங்களா, இல்லை அவங்களால ஓட முடியலையா, இல்லை இந்த பணமே போதும்னு நினச்சிட்டாங்களா, எனக்கு எதுவுமே புரியவே இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் எவிக்ட் ஆயிருக்காங்க. இப்போது ஒரே ஒரு ரூபா கூட, ஒத்த ரூபா கூட அவங்கக்கிட்ட இல்லை ஜாக்லின் கிட்ட. இத்தனை நாட்கள் இன்புட்டை போட்டு எவ்வளோ விமர்சனங்களை சந்தித்து இண்டிவிஜுவலாக ஒரு கேமை ப்ளே பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரை இத்தனை நாட்கள் கடந்து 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 வந்து கடைசியாக லாஸ்ட் வீக்கில் வந்து இந்த மாதிரி மோசமாக ஒரு எலிமினேஷன் பண்ணணுமா ஆகுமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்கஸபிளாக வந்து மாறி இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.